Poongaatru நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையின் நோக்கமே உங்களது ஆனந்த நிலை. உங்கள் வாழ்க்கையின் நோக்கம்தான் உங்களது ஆனந்த வாழ்க்கைக்கு வழிகோலும். உங்கள் ஆனந்த வாழ்க்கையின் அஸ்திவாரம் உங்கள் நோக்கம். அதிலே கட்டப்படும் வீடு என்பது நீங்கள் அந்த நோக்கத்திற்காக நீங்கள் செய்யும் வழிமுறைகள். அதை நீங்கள் சரியாக தான் செய்கிறீர்களா என்பதை உணர்ந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை நீங்கள் வெற்றிகரமாக அடைந்து மகிழ்ச்சியாக வாழ்வது திண்ணம். இப்போது ஒரு வாழ்க்கையில நோக்கம் எப்படி வரும்? ஒருத்தர்கிட்ட போய் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு எதிராக ரொம்ப பிடிக்கும், யாரை பிடிக்கும், எதை பிடிக்கும், எது மேல உனக்கு அன்பு, எதை பார்த்தா ஆசை, இப்படி ஒரு கேள்வி கேட்க கேட்க அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்கு ரியலா என்ன வேணும்னு தெரியும். அவங்களுக்கு எது கிடைச்சா வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தையே சரியான முறையில செயல்படுத்த முடியும். இதை நம்ம ஒரு சின்ன உதாரணத்தோடு ஆரம்பிப்போம். கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னா இதயம் நின்று விட்டதுன்னு சொல்லுவாங்க. செயலிழக்கும் தன்மையை இழந்து விட்டது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? எல்லாருமே இறந்து விட்டார்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஷார்ட் பீரியட்ல கரெக்டான டைம்ல கரெக்டான ஹாஸ்பிட்டல்ல கரெக்டான டாக்டர் கிட்ட அந்த பர்சனை நம்ம கொண்டு போயிட்டோம்னா அவர் ஒரு தெய்வத்தின் பிரதிநிதி மாதிரி, ஏன் தெய்வம் மாதிரி இறந்து விட்டோம், அதாவது நின்று விட்ட இதயத்தை செயல்படுத்தி அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கும் பவர் இருக்கு. ஒருவர் இறந்து விட்டார் என்னும் நிலையில் இருக்கும் போதே அவர்களுக்கு உயிர் கொடுக்கும் அளவுக்கு சக்தி படைத்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை நோக்கத்தை நீங்கள் வைத்துக் கொண்டு செயல்படுத்த முடியவில்லை என்று நீங்கள் நினைப்பது தவறல்லவா? அதனால் உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் சரியாக மட்டும் இருந்துவிட்டால், அதற்கு சரியான முறையில் வழிகாட்டுதல் கிடைத்துவிட்டால் நீங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை அடைந்து அந்த வாழ்க்கையே ஆனந்தமான வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்ற முடியும். நாம் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம்? ஒருவர் கார்டியாக் அரெஸ்ட் என்ற நிலையிலே கீழே விழுந்து விட்டால் அனைவரும் இவருக்கு மூச்சு இல்லை அவ்வளவுதான் என்று பேசுவார்கள், அதை பற்றியே பேசுவார்கள், என்னென்னமோ பேசுவார்கள். ஆனால் வெறு சிலரே உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை செயல்படுத்துவார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையிலே நன்னோக்கங்கள் இருந்தால் அவர்கள் போகும் இடமெல்லாம் அவர்களுடைய நோக்கம் அவர்களால் பலருக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று இருக்கும். அப்படிப்பட்ட நோக்கம் இருப்பவர்கள் இறந்துவிட போகிறவர்களை கூட காப்பாற்றக்கூடிய சக்தி படைத்தவர்களாக இருக்கிறார்கள். டாக்டர் மட்டும் அந்த பேஷண்டை காப்பாற்றவில்லை, அவர் மட்டும் தெய்வம் இல்லை. சரியான நிலையில் நம்பிக்கையோடு சரியான ஆம்புலன்ஸை கூட்டு சரியான டைமிலே கொண்டு செல்கிறார்கள் அல்லவா, அவர்களாலும் வாழ்க்கையிலே தெய்வமாக தெரிகிறார்கள். எப்படி வாழ்க்கையின் நோக்கத்தில் இருப்பவர்கள் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் ஒருவருக்கு உயிரே கொடுக்க முடியும் என்றால் அவர்களால் அவர்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக அமைத்துக் கொள்ள முடியாதா? நிச்சயம் முடியும். இதை ஏன் மற்றவர்களால் சரியான முறையில் அமைத்துக் கொள்ள முடியவில்லை? ஒவ்வொரு வாழ்க்கையின் நோக்கத்தோடு தானே இருக்கிறோம், சிறிது வயதில் நோக்கத்தோடு தானே இருக்கிறோம். இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், இத்தனை சம்பாதிக்க வேண்டும், என்னென்னமோ நோக்கத்தோடு தானே செயல்படுகிறோம். இத்தனை நோக்கங்களோடு செயல்பட்டும் ஏன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இல்லை என்ற கேள்விதானே உங்களுக்கு வருகிறது.
அதற்கு ஒரு அழகான ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு எருமை மாடு, நமக்கு தெரியும், வீட்டிலே பால் என்றால் அனைவரும் பசும்பால் என்பார்கள். நன்றாக திக்காக வேண்டும் என்றால் எருமை பால் வேண்டும் என்று தான் சொல்லுவார்கள். இன்னும் சொல்ல போனால் தயிர் மற்றும் பாலுக்கு, காஃபிக்கு கூட எருமை பால் தான் நமக்கு பிடிக்கும். ஆனால் என்னவோ அந்த எருமை ஒரு சிவலிங்கத்தின் முன்னால் அழுது கொண்டிருக்கிறது. அது என்ன சொல்லி அழுது கொண்டிருக்கிறது என்றால், இப்படி பசு கொடுப்பது போல் தானே பால் கொடுக்கிறேன், ஏனென்றால் பசுவோட சக்தி வாய்ந்த பாலை தானே நானே கொடுக்கிறேன். அப்படி இருக்கும்போது என் பேரை சொல்லி அனைவரையும் மட்டம் தட்ட பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, எருமை, எரும மாடு, சோம்பேறி, தத்தி, இன்னும் என்னென்னவோ பேரெல்லாம் சொல்லுகிறார்களே, பசுவை மட்டும் வீட்டுகளே கூட்டிட்டு வந்து பூஜை செய்ய ஆனந்தப்படுகிறார்களே, அதை தெய்வமாக பார்க்கிறார்களே, நான் என்ன பாவம் செய்தேன், நான் இருக்கும் அந்த கலர் தான் காரணமா என்றெல்லாம் அந்த எருமையானது அந்த சிவபெருமானிடம், அந்த சிவலிங்கத்திடம் அழுது கொண்டிருக்கிறது. சிவன் லிங்கம் என்பது பிரபஞ்ச சக்தி. பிரபஞ்ச சக்தி என்பது நாம் ஒவ்வொருவரும் வாழும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு க்ஷணமும் தெரிந்து கொண்டிருக்கும் சக்தி. என்ன, நாம் நினைப்பதை அதற்கு தெரியாது என்று நாம் நினைத்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த எருமையானது கேள்வி வந்தவுடன் சிவபெருமான் கேட்பார் என்ற நம்பிக்கையுடன் அந்த சிவலிங்கத்தின் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறது. சிவபெருமான் கேட்டு அதற்கு பதில் சொல்கிறார். ஆமாம், நீ கரெக்ட் தான், நீ கிரேட் தான், ஆமாம், நீ சொன்னதெல்லாம் உண்மைதான், உனக்கு என்ன வேண்டும்? எனக்கும் பசுமாட்டை போல அனைவரும் பூஜித்து மகிழ்ந்து வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, யாரும் எருமை என்று தவறான பயன்படுத்தக்கூடாது. பசுவை எப்படி தெய்வமாக பார்க்கிறார்களோ அப்படி என்னை பார்க்க வேண்டும். சிவபெருமான் சொன்னார், வெரி குட், நல்லது தானே நீ சொன்னது, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சி தானே, அதனால் இன்றிருந்து கொடுத்து விடுகிறேன். ஆனால் ஒன்று, முதலில் இந்த கேள்விக்கு பதில் சொல் என்கிறார். உடனே அந்த எருமை பதில் சொல்ல ஆரம்பிக்கிறது. கேள், உனக்கு ரொம்ப பிடித்தது எது எனக்கு ரொம்ப பிடித்ததுன்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு சொல்றது சகதியில போய் ஜாலியா இருக்கிறது. உடனே சிவபெருமான், நீ சகதியிலேருந்து ஒருத்தர் வீட்டுக்கு போனா உன்னை மதிப்பாங்களா? அவங்க மதிக்க மாட்டாங்க, பட் எனக்கு கிடைச்ச மகிழ்ச்சி அவங்களால அப்படி கொடுக்க முடியுமா? உடனே சிவபெருமான் கேட்கிறார், உனக்கு சகதியில் இருக்கிற மகிழ்ச்சியை விட மற்றவர்கள் உன்னை பூஜிப்பது பெரும் மகிழ்ச்சியாக இல்லையா? இல்லை. எப்படி பதில் பார்த்தீர்களா? இந்த எருமை என்பது புரிந்து கொள்ளாத நம் மனமே எருமை என்று கூட நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். எத்தனையோ நல்ல விஷயங்களை கேட்கிறோம், எத்தனையோ நல்லதை பார்க்கிறோம். 99% நல்லதை கேட்டு ஒரே ஒரு பர்சன்ட் கெட்டதை கேட்டவுடன் அந்த கெட்டது 99% நமது மைண்டை ஆக்குபை செய்து கொண்டு விடுகிறது. அதன் பலனாக நாம் பேசுவது, நினைப்பது, செய்வது, நமது பிஹேவியர் அனைத்துமே மாறிவிடுகிறது. அதனால் எப்படி ஒரு 5 அறிவு உள்ள எருமைக்கு கூட அதை திட்டும் போது வெளியால் கடவுளிடம் சொல்லும் பொழுது நாம் 6 அறிவு படைத்துவிட்டு இத்தனை நல்லதை தெரிந்து கொண்டு சில தவறான பாதைகளில் எப்படி அது சகதியில் மாட்டிக்கொண்டிருக்கிறதோ அதுபோல் நாமும் மாட்டிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து வெளி வந்தால் மட்டுமே நமக்கு கிடைக்க வேண்டிய அன்பு, மரியாதை, சக்தி போன்றவை கிடைக்கும் என்று தெரிகிறது. இப்போது பார்ப்போம். அந்த எருமை கடைசியில் சொல்லிவிட்டது, எங்களுடைய குலத்தின் மகிழ்ச்சியே சாக்கடையில் ஜாலியாக விழுந்து கிடப்பது, அதை தவிர நீ எதை வேணாலும் கேள். உங்களுக்கே தெரியும், வேற எதுவுமே அந்த எருமையால் வாங்கியிருக்க முடியாது. அதனால் எருமை எப்போதுமே தவறான பேச்சுக்கு காரணமாக இருக்கிறது. அதுபோல நாமும் நமது மனத்தை சரியான முறையில் நினைத்து பார்த்து அதை எப்படியெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்க வேண்டும். நமது நோக்கம் பசுமாட்டை பார்த்து எப்படி ஒவ்வொருவரும் அதற்கு மரியாதை கொடுக்கிறார்கள், தெய்வமாக பார்க்கிறார்கள். ஏன் ஏன் என்று நீங்கள் பார்த்தால் அதனுடைய மூத்திரமும் பயன்படுத்தப்படுகிறது, சாணியும் பயன்படுத்தப்படுகிறது, அதனுடைய பாலும் பயன்படுத்தப்படுகிறது, அதனுடைய முகத்தையும் பூஜை செய்கிறோம், அதன் பின்புறத்தையும் பூஜை செய்கிறோம். ஏன் மொத்தத்தில் அதை தெய்வமாகவே பார்க்கிறோம். காமதேனு என்ற சக்தி வாய்ந்த பசுமாட்டை போல் பார்க்கிறோம். ஏன் அப்படி பார்க்கிறோம்? அதனால் நம் வாழ்க்கையின் நோக்கமானது நம்மை மேம்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும். நம்மிலும் இருக்கும் சக்தி மற்றவர்களுக்கு ஆனந்தம் கொடுக்கும் நிலையில் இருக்க வேண்டும். எப்போது நாம் நமது நிலையை மற்றவர்களுக்கு பிடிக்கும் அளவிற்கு உயர்த்திக் கொள்கிறோமோ அப்போது தானாகவே மற்றவர்கள் நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதன் மூலம் நமது வாழ்க்கையின் குறிக்கோளான ஆனந்த நிலையை என்றென்றும் தக்க வைத்து நாம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுப்பது மட்டுமன்றி நாமும் ஆனந்த நிலையை அடைவோம். இப்படி நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் கற்றுக்கொள்ள சரியாக உங்கள் மனதை வைத்துவிட்டால் உங்கள் நோக்கமானது சிறிது சிறிதாக உயர்ந்துவிடும். எப்படி இதை இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லுகிறேன். ஒரு மார்பிள் ஸ்டோனை வெட்டி அம்பாள், அதாவது கடவுளை உருவாக்க வேண்டும் என்று சிற்பிகள் இருவர் காட்டு பக்கம் செல்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு ஒரு மார்பிள் ஸ்டோன் கிடைத்து விட்டது. அந்த மார்பிள் ஸ்டோனை ஒவ்வொன்றாக அவர்கள் எடுக்கும்போது 2 ஸ்டோன் கிடைத்தது. அந்த 2 ஸ்டோனை எடுத்து செதுக்க போகிறோம் என்று பேசிக்கொள்வதை பார்த்த அந்த மார்பிள் ஸ்டோன் பேசுகிறது, என்னை ஆணியால் அடிக்காதே வலிக்கும், என்னை குத்தாதே, நீ மகிழ்ச்சி அடைவதற்கு என்னை வலியை உண்டாக்காதே என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? என்னை அப்படியே விட்டுவிட்டால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், இந்த காட்டிலே தனியாக விட்டு விடாதே என்றது. சரி என்று அந்த மார்பிள் ஸ்டோனை அவர் எடுத்து வைத்து விட்டார். இன்னொரு மார்பிள் ஸ்டோன் பக்கத்திலே இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அது அதன் மனத்தினால் கேட்கிறது, அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கூர்மையாக பொறுமையாக முழுவதுமாக கேட்கிறது. அவர்கள் பேசி முடிக்கும் போது இந்த நாடே பார்த்து பிரபஞ்ச சக்தியை பார்க்கும் அளவிற்கு உருவாக்கப்படும் மகா சக்தியை அவர்கள் இந்த சிற்பிகள் இந்த எண்ணிலிருந்து, அதாவது அதனுடைய மார்பிள் ஸ்டோரிலிருந்து உருவாக்கப் போகிறார்கள் என்று கேட்டவுடன் அதற்கு ஆனந்தம். அப்போது மனம் இன்னொரு மனம் சொல்கிறது, ஏய் உன்னை குத்தும் போதெல்லாம் வலிக்கும், ஆணியால் அடிப்பார்கள். அது அந்த இடத்திலிருந்து அடுத்த இடத்துக்கு வருகிறது. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டப்பட்டால் என்ன, அனைவருக்கும் என்னை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நிம்மதியை கொடுக்க போகிறேன் என்ற மனநிலையில் வாழ்க்கையின் நோக்கம் எப்படி இருக்கிறது பாருங்கள். அதற்கு நோக்கமானது என்னை ஒன்றும் செய்யாதே என்றது. இதனுடைய நோக்கமானது பறந்து விரிந்திருந்தது. அதனால் இது அம்மன் சிலையாக அந்த கோவிலிலே தினமும் அபிஷேகங்களால் ஆராதனைகளால் அனைவரும் பூஜிப்பதால் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டு என்றென்றும் ஆனந்தமாக இருந்தது. ஆனால் ஒன்றுமே செய்யக்கூடாது என்ற கல் அந்த பாத்ரூமிலே செல்வதற்காக பயன்படுத்தும் ஒரு கல்லாக எல்லோரும் மிதிப்பதற்காக பயன்படுத்த ஒரு சாதாரண கல்லாக மாறிவிட்டது. இதிலிருந்து நாம் இந்த வாழ்க்கையின் நோக்கமானது அந்த எருமை மாட்டிலிருந்தும் இந்த கற்களிலிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆமாம், வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது எளிதல்ல. ஆனால் நாம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருந்து நாம் கஷ்டப்பட்டால், எப்படி ஒரு தந்தை தாய் தந்தையர் வேலைக்கு சென்று கஷ்டப்படுகிறார்களோ குழந்தைகளுக்காக, அதுபோல நாம் மற்றவர்களுக்கு ஆனந்தம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால், அந்த வாழ்க்கையின் நோக்கம் அனைவருக்கும் மகிழ்ச்சி கொடுப்பதாக இருந்து விட்டால் நாம் என்றென்றும் மகிழ்ச்சியில் வாழ்வோம் என்பதை அனைவரும் உணர்ந்து, இந்த தருணத்திலே அனைவரும் அவர்களுடைய சக்தியை உணர்ந்து இன்றிலிருந்து உங்கள் நோக்கத்தை கண்டுபிடித்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில், நீங்கள் என்றும் ஆனந்தமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் அனைத்து பூங்காற்று நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை சொல்லி வணக்கம்.